இன்னைக்கு பூ பறிக்கிற வீடியோவை நம்ம ரோஜா செடிக்கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு பன்னீர் ரோஜா பூத்துருந்துச்சு. ஸோ ரெண்டுத்தையுமே பறிச்சாச்சு. வானம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் மழை வந்துடுவேன் டக்குன்னு பறிச்சுட்டு போயிடுன்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. நான் பூ பறிக்க போயிருந்தப்ப மழை தூறலும் போட்டிருந்துச்சு. ஆனால் வந்து நான் நித்தியமல்லி செடியை கேர் பற்றின சின்ன சின்ன டிப்ஸ் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ சொன்ன சொல் மாற மாட்டான் இந்த கோட்டைச்சாமி. நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கிறது நித்தியமல்லி வந்து பூத்து முடிச்சதுக்கப்புறம் உடச்சி விட்டோம்னா அடுத்து நிறைய துளிர்கள் வரும், நிறைய கிளைகளாக பிரிஞ்சு நிறைய மொட்டு வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அது வந்து எப்படி உடச்சி விடணுன்றது இந்த வீடியோவில் காமிச்சிடுறேன். கொத்து கொத்தா நிறைய கொத்துல பூ வச்சுட்ருக்கோம். ஸோ எல்லாமே பூத்து முடியும், எல்லாமே ஒட்டுக்கா கட் பண்ணலாம் அப்படின்றது நடக்காது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொட்டுக்கள் இருக்குது. இதே இது இன்னொரு இது காமிக்கிற பாருங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் மொட்டு, புது மொட்டு இருக்கிறது இப்படி தான் இருக்கும். இதே இது பூத்து முடிச்ச கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு மொட்டு இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு உடச்சி விட போகிறேன். கூடவே அது கூட இருக்க இன்னொரு கிளையிலும் வந்து பூத்து முடிச்சிடுச்சு. இந்த ஒரு பெரிய குச்சியில் வளர்ந்துருக்கிறது ஃபுல்லுமே பூத்து முடிச்சுட்டு கட் பண்ணணும் அப்படின்றப்போ நம்மளுக்கு லேட் ஆகிடும். அதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன புது தளிர்கள் வரும். ஆனால் வந்து மொட்டு அந்த அளவுக்கு பல்ஜாக வைக்காது. ஸோ அதனால் ஒரு சின்ன சின்ன குச்சி எல்லாமே பூத்து முடிக்கிறப்பயே வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்து நிறைய தளிர்களாக வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஸோ இன்றைக்கான டிப்ஸ் இதுதான்.